ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. இந்த தீர்ப்பை பற்றி நான் அண்மையில் பத்திரிகை செய்தியில் படித்தேன். இந்த தீர்ப்புக்காக தேடி கண்டுபிடிச்சேன். உங்களுக்காக தான் கொடுக்குறேன். அற்புதமான தீர்ப்பு. பத்திரிகை செய்தியை செய்தியாக படிச்சுட்டு கடந்து போயிடாதீங்க. அந்த தீர்ப்பு பத்திரிகை செய்தி இல்லாமல் உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்க அந்த தீர்ப்பு முழுமையாக உங்கள் கையில் இருந்தால் மட்டும்தான் நாளைக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் நமக்கோ நம்ம உறவினர்களுக்கோ நம்ம நண்பர்களுக்கோ வேறு யாருக்கோ அது ஏற்பட்டால் இந்த தீர்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா நமக்கான நிவாரணத்தை உடனடியாக வாங்க முடியும். நீங்கள் வெறும் வாய் வழியாக போய் Court இல் சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா நீதிமன்றம் எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்க? நீதிமன்றம் கொடுத்துருக்க தீர்ப்போட காப்பி இருந்தால் மட்டும்தான் நாம் நமக்கான நிவாரணத்தை விரைவாக பெற பெற முடியும். வாங்க விஷயத்துக்குள்ளே போய் போயிடலாம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போது இந்த வழக்கை பொறுத்தளவில் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம். நம்ம ரோட்டில் நிறைய விஷயங்கள் பத்திரிகைகளை படிச்சிருப்போம். வாகனத்தை ஓட்டிகிட்டு போடுறோம். அப்போ திடீர்னு ஒரு மரக்கிளை நம்ம மேலே தலையில் உடஞ்சி விழுந்துடுது. அது ஒரு அது ஒரு நிகழ்வு. இன்னொன்று, பத்திரிகையில் படிச்சிருப்போம், மழை காலத்தில் இந்த பாதாள சாக்கடை மூடி இருக்கு இல்லையா, அது திறந்துருக்கும். மழை தண்ணி தேங்கி இருக்கும்போது அந்த பாதாள சாக்கடை மூடி திறந்துடாமல் நம்ம அது உள்ளே விழுந்து இறந்துருவாங்க. இல்லை ஒரு சாலை கட்டுமான பணி, ரோடு கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கும். அதை ஒழுங்காக செய்யாமல் அரைக்குறையாக விட்டுட்டு இருப்பாங்க. அதில் தவறி விழுந்து பள்ளத்தில் விழுந்து இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகளில் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அவர் அவர்கிட்ட வந்து நம்ம எப்படி இழப்பீடு வாங்குறது அதுக்கு அப்படின்றதுக்கு இந்த வழக்கு வந்து ஒரு முன்னுதாரணம். ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு சொன்னால் அது வந்து அந்த வழக்குக்கு மட்டும் பொருந்தாது. அதே போன்ற நிகழ்வுகளுக்கு மற்ற துறைகளுக்கும். ஏன் இன்னொன்று கூட சொல்கிறேன், இப்போ விவசாயிகள்லாம் வந்து நிலத்தில் விவசாயம் பண்ணுறாங்க. இல்லை வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே சென்னை மாதிரி சின்ன சில பகுதிகளில் மட்டும்தான் மின்சாரம் வந்து பூமிக்கடியில் கேபிள் மூலியமாக போகுது. மற்ற பகுதிகளில் மின் கம்பங்கள் மூலியமாக லைன் போகுது, இபி லைன் போகுது. பெரிய லைன்லேருந்து மூணு லைனில் வந்து அப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர் மூலியமாக நாலு லைனில் வரும். மூணு ஃபேஸு ஒரு எர்த்து நாலு இருக்கும். அந்த லைன் வந்து திடீர்னு வந்து ஏதாவது இயற்கை சீற்றம் காரணமாக அறந்து விழுந்ததுன்னா தெரியாமல் காலை வச்சு மிதிச்சு எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வழக்குகளில் நம்ம எப்படி இறந்துடுறாங்க, இறந்துடுறது இறந்துடுறாங்க. இப்போ இறந்துட்டா அதுக்குன்னு ஒரு பரிகாரம் நம்ம ஒரு இழப்பீடு வாங்கணும்ல, அப்போ எப்படி வாங்குறது, அந்த அதிகாரிகள் எப்படி நம்ம பொறுப்பாக்குறது அப்படின்றதுக்கு இந்த தீர்ப்பு அது ஒரு அற்புதமான தீர்ப்பு. வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு நாள் வந்து பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தீர்ப்பு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள். ரிட் பெட்டிஷன் நம்பர் எம்டி தொண்ணூற்றேழு அறுபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் நீலாவதி பி செல்வமணி. மனுதாரர்கள் எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய போக்குவரத்து துறையோட செயலாளர் டெல்லியில் இருக்கார், அவர் ஒன்றாவது எதிர் மனுதாரர். ரெண்டாவது தேசிய நெடுஞ்சாலையோட திட்ட இயக்குனர், கன்னியாகுமரி மாவட்டத்தோட திட்ட இயக்குனர். மூணாவது ஏடி, நேஷ்னல் ஹைவேஸோட ஏடி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட இந்த ஏடி. நாலாவது inspector of police, Kanyakumari police ஸ்டேஷனோட inspector. இந்த நாலாவது எதிர் மனுதாரரோட நீதிமன்ற உத்தரவுப்படி தான் சேர்த்துருக்குறாங்க நாலாவது எதிர் மனுதாரரை. இந்த வழக்கில் என்ன கேட்குறாங்கன்னா, ரிட்டு போடுறாங்க, இந்த மாதிரி என் பையன் இறந்து போயிட்டான், ஆனால் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது எதிர் மனுதாரர்கள் ஹைவேஸோட செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, ஹைவேஸோட ப்ராஜெக்ட் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவரும் இந்த அஷ்ட ஏடி ஹைவேஸ் இருக்கார் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் என் பையன் இறந்ததுக்காக இருபது லட்சம் இழப்பீடு தரணும்னு நீதிமன்றம். அவங்க பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாசன் என்ற மணிகண்ட வாசன். இருபது இருபது லட்ச ரூபா பணத்தை ஏழரை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டோட கொடுக்க உத்தரவு போடணும்னு கேட்குறாங்க. மனுதாரருக்காக பார்த்தீங்கன்னா எஸ் ராஜசேகர் ராஜபதி ராயன் ஒருத்தர் ஆஜராகிறாரு. எதிர் தரப்பில் அரசாங்க தரப்பில் ஜெயசிங்கு, அருள் வடிவேல், அப்புறம் காந்திராஜ், ஆஷா அவங்களாம் ஆஜராகிறாங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதிமூணு பதி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு இந்த மனுதாரர் யாருன்னு இந்த நீலாவதி இருக்காங்களா, நீலாவதி செல்வமணி, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அந்த பையன் இறந்து போன அந்த வாசன் இருக்கார் இல்லையா, வாசன்ற மணிகண்ட வாசனுக்கு அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும், இவங்க தான் இந்த கேஸை போட்டிருக்காங்க. இவங்க பையன் வந்து வாசன் வந்து என்ன பண்ணுறாரு, பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றைக்கு சாயந்தரம் ஆறு காலைல ஆறு மணிக்கு டிஎன் எழுபத்தாறு பி பதினெட்டு முப்பத்தேழுன்ற லோடு ஒரு டெம்போ ட்ராவலரில் டெம்போ வண்டியில் கல் ஏற்றிக்கிட்டு கன்னியாகுமரியிலேருந்து நாகர்கோயில் பாக்கி நாகர் ஹைவேஸில் போயிட்டு இருக்கும்போது பொட்டியவாடின்ற இடத்துல டுவர்ட்ஸ் கன்னியாகுமரி சடன் ஃபால் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு மரம் உடஞ்சி அந்த வண்டி மேலே விழுந்து இவருக்கு தலை காயம் ஏற்பட்டு வண்டி சடனாக குப்புற கவுந்து ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறார். இறந்து போனவரை ஆசாரிப்பள்ளம், கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. போலீஸ் வந்து கன்னியாகுமரி டவுன் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. கிரைம் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினொன்று. என்ன செக்ஷனில் போடுறாங்க? One seventy four C R P C. இப்போ சம்பவம் நடந்தது எப்போ? இந்த புதிய குற்றவியல் நடைபெறத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்ன்றதால ஒன் செவன்ட்டி ஃபோர், அதாவது இந்த ஒன் செவன்ட்டி ஃபோர் சிஆர்பிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான மரணம், சந்தேக மரணம்னு போடுவாங்க. இது நிறைய விஷயங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள். மின்சாரத்தில் அடிபட்டு இறந்து போகிறது, ஒருத்தர் தூக்கு மாட்டின்னு இறந்து போடுறாங்க வீட்டில் அப்படின்னா இது ஒன் செவன்ட்டி ஃபோர் சிஆர்பிசியில் தான் போடுவாங்க. பேப்பரில் படிச்சிருப்பீங்க நீங்கள். சட்டத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். போலீஸ் போடுறது இதில் தான் ஃபைல் பண்ணுவாங்க. அதில் எஃப்ஐஆர் போடுறாங்க, இயற்கைக்கு மரணம் மரணம் சந்தேக மரணம் அப்படின்னு போடுறாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போட்டு அப்படியே பெண்டிங்கே இருக்குது வருஷக்கணக்கில். அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்ட எஃப்ஐஆருக்கு அப்புறம் நடவடிக்கை இல்லை. அப்புறம் அந்த நீலாவதியும் செல்வமணி இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருபது லட்சம் இழப்பீடு கேட்டு இருபது நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மனு கொடுக்குறாங்க. இந்த அதிகாரிகள்கிட்ட கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டுக்கிட்ட, ஹைவேஸ் நேஷ்னல் ஹைவேஸோட அதிகாரிகள்கிட்ட மனு கொடுக்குறாங்க. அவங்க எந்த நடவடிக்கை எடுக்காததால் Court இல், ஹைகோர்ட்டில் சம்பவம் எப்போ நடக்குது? ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இவங்க மனு எப்போ கொடுக்குறாங்கன்னா ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் கொடுக்குறாங்க. ஆனால் தேசிய நெடுஞ்சாலை தரப்பில் ஆஜராகிற வக்கீல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏழு வருஷம் கழிச்சு இந்த வழக்கை கொடுத்துருக்கிறதால இதை தள்ளுபடி பண்ணணும், இந்த செயல் வந்து காற்றடிச்சதால தான் இந்த மழை பெய்யலை, காற்றடிச்சதால் மரம் உடஞ்சி விழுந்ததால் இது கடவுளின் செயல், நாங்கள் எதுவும் தப்பு பண்ணலை, அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும், இவங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னா இவங்க வந்து சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும், ஹைகோர்ட்டுக்கு பரிகாரம் கேட்டு வந்திருக்கக்கூடாது, ஆனால் அந்த வழக்கை தள்ளுபடிங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்காக ஒரு தீர்ப்பையும் காட்டுறாங்க. ஆனால் மனுதாரர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை நடந்த சென்னை மெட்ரோபாலிட்டன் மெட்ரோ வாட்டர் சம்மந்தமான ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டி அருமையாக ஒரு தீர்ப்பை அந்த மனுதாரருடைய வக்கீல் வந்து கொடுக்குறாரு. அப்போ நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை நிறைய சுட்டி காட்டிருக்கிறாங்க இதில். அதாவது ரெண்டு பக்கம் தேசிய நெடுஞ்சாலையோட ரெண்டு பக்கமும் மரம் இருக்குதுன்னா அதை வெட்டி பழுதடைந்த மரக்கிளைகளையும் டேமேஜான கிளைகளையும் அப்பப்போ வெட்டி பராமரிக்க வேண்டிய தேசிய நெடுஞ்சாலையோட வேலை. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து உங்கள் டியூட்டியை செய்யாததுலேருந்து நீங்கள் கடந்து போயிட முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்த பையனுக்கு இறந்து போகும்போது பார்த்திங்கன்னா வயசு இன்னும் இருபத்தி ஏழு தான் இருக்கும் அந்த பையனுக்கு. மாதம் அறநூறுரூவா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அறநூறுவா சம்பாதிக்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்களால சொல்ல முடியல. ஆனால் இது போன்ற வழக்குகளில் உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி விபத்து வழக்குகளில் ஒருத்தர் எவ்வளோ சம்பாதிக்கிறதா கணக்கில் எடுத்துக்கணும்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. அதெல்லாம் தீர்ப்பெல்லாம் வந்து இந்த இந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்குது. அதன்படி இவனுக்கு மாத வருமானம் பத்தாயிரம்னு சொல்லி நிர்ணயித்து சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி சென்னையில் நடந்த ஒரு வழக்கில் ஒருத்தர் மேலே சென்னை மாநகராட்சி விட்ட பகுதியில் போகும்போது மர மரத்தை கார் மேலே மரக்கிளை விழுந்து அவர் இறந்து போயிடுறாரு. இது அந்த மரக்கிளையை அகற்றாது மாநகராட்சியோட அலட்சியம்தான் காரணம். அதனால் அவருக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு தீர்ப்பை கொடுக்குது. அதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்துது. அதன் அடிப்படையில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புலேருந்து சில விஷயம் பேராக்களை மேற்கோள் காட்டுறார். அதில் ஒருத்தர் இந்த மாதிரி இறந்து போயிடுறாரு அப்படின்னா அவருக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு, அவருக்கு இழப்பீடு கொடுக்கறதுக்கு சட்டத்தில் சரியான வரையறைகள் இல்லை. நிறைய சட்டங்களில் மோட்டார் வாகன விபத்து சட்டம் அது மாதிரி சில சட்டங்களில் இழப்பீடு சட்டங்களில் தெளிவாக குறிப்பிடப்படலை. அதனால் உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கிற அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் அப்படின்னா சில கழிவுகள்லாம் போக அவனுக்கு ஏழாயிரம்னு கணக்கு பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணி இறந்த மனு கொடுத்த தேதி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்துருந்தாலும் பதினெட்டில் தானே இவங்க மனு கொடுத்தாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தீர்ப்பு கொடுத்த இந்த நாள் வரைக்கும் மொத்தம் எவ்வளோ பணம் கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்கிறாங்க கொடுக்க சொல்கிறாங்க. அதை என்ன சொல்கிறாங்க, ஆறு பர்சன்ட் வட்டியோடு கொடுக்க சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் வந்துடும் அது எப்படியும்.
எவ்வளோ நாளைக்குள்ளே கொடுக்கணும்னு சொன்னால் இந்த தீர்ப்பு தேதியிலேருந்து நாலு வாரத்துக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இந்த இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு பதினேழு பதினெட்டு பக்கம் இருக்குது. இதில் நிறைய அற்புதமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஏதோ மரக்கிழஞ்சி விழுந்து இறந்து போயிட்டான், அதனால் இந்த வழக்குக்கு மட்டும் பொருந்துமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. தான் இந்த முன்னமே நான் சொன்ன மாதிரி ஈபியோட லைன் அறுந்து விழுந்துடுது. அப்போ ஈபி லைனை ஒழுங்காக பராமரிக்காது யாரோட ஈபியோட தப்பு. அதாவது கடவுளின் செயல்னு சொல்லிட முடியாது. ரோட்டில் நடந்து போய்கிட்டே இருக்கீங்க, மழை டைம் தண்ணி பெய்யுது, பாதாள சாக்கடை மூடி திறந்து கிடக்குது, யாரோ ஒருத்தர் விழுந்து இறந்து போயிடுறாரு. அப்போது அந்த பாதாள சாக்கடையை மூடாதது யாருடைய வேலை? ஒழுங்காக மூட மூடி பராமரிக்காத யாருடைய வேலை? அந்த சம்மந்தப்பட்ட துறை அதுக்கு பொறுப்பு. அதே மாதிரி ரோட்டில் மேடு பள்ளம் இருக்குது, பெரிய பள்ளம் இருக்குது, அது நெடுஞ்சாலைத்துறை ஹைவேஸ் மெயின்டைன் பண்ண நெடுஞ்சாலைத்துறை பொறுப்பு. ஒரு மழைநீர் காவாவோ ஏதோ ஒரு காவா கட்டுறாங்க, காவாயை கட்டும்போது அந்த காவாயை ஒழுங்காக மூடலை, அதுக்கான தடுப்புகளை செய்யாமல் சென்னையிலே நடந்திருக்குது. சில பத்திரிகையாளர் கூட பார்த்திங்கன்னா அந்த மழைநீர் காவாய்க்காக கட்டப்பட்ட அந்த பள்ளத்தில் விழுந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போது அந்த மாதிரி இறந்து ஒருத்தர் இறந்து போயிட்டார். அந்த இறப்பை வந்து நம்ம ஈடு அந்த குடும்பத்தில் அவங்கள நம்பி தான் இருப்பாங்க. இப்போ இந்த இறந்து போன அந்த பையன் இருக்கார் இல்லையா வாசன், நம்பி தான் அவங்க குடும்பம் இருக்காங்க. வருமானத்துக்கு வேறு வழி கிடையாது. அப்போ யார்கிட்டேருந்து இழப்பீடு வாங்குறது? அந்த நெடுஞ்சாலைத்துறை சொல்லுது பாருங்க, பொறுப்பு இல்லாமல் நீங்கள் சிவில் கோர்ட்டை போய் பார்த்துக்குங்க, கேஸ் போட்டுக்குங்க. வழக்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த வழக்குக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இழப்பீடு கேட்குறது வந்து தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க மாதிரி. எப்படி அரசு அதிகாரிகள் அவங்க அலட்சியத்தால் நடந்தது. தீர்ப்பு நீதிபதி சொல்லும்போது என்ன சொல்கிறார் ஜி கே இளந்திரையன் அவர்கள், நீதியரசர், அரசு அதிகாரிகள் தங்கள் சட்டப்பூர்வமான கடமையை அலட்சியத்தால் அந்த விபத்து நிகழ்ந்து ஏற்பட்டிருந்தால், Law ஆஃப் டாட்ஸ் அதான் சொல்லுது, அரசு அதிகாரிகள் தங்கள் சட்டப்பூர்வமான கடமை செய்யாமல் அலட்சியம் காட்டி அதனால் யாராவது ஒருத்தர் இறந்து போனால் அதுக்கு இழப்பீடு கொடு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்றது அந்த தீர்ப்பு உணர்த்துது. அது மாதிரி என்ன சொன்னேன், பாதாள சாக்கடை முடிய ஒழுங்காக மூடலை, திறந்து விட்டுருந்தாங்க. மாநகராட்சி பண்ணியிருந்தால் மாநகராட்சி பொறுப்பு. இப்போ சென்னை மாதிரி பகுதியில் சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், நாங்கள் மெட்ரோ வாட்டர்னு சொல்லுவோம், அவங்க பொறுப்பு. இப்போ மழைநீர் காவா கட்டுறாங்க நகராட்சியில், பேரூராட்சியில் கட்டுறாங்க. அந்த காவாயை ஓர கட்டுற தடுப்பு வச்சு ஒழுங்காக மூடாத விட்டா ஒருத்தர் இறந்து போனார். அந்த சம்மந்தப்பட்ட பேரூராட்சியோ மா நகராட்சியோ மாநகராட்சியோ அவங்க தான் பொறுப்பு. அதுக்கு ஒரு ஒரு கான்ட்ராக்டர் விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த கான்ட்ராக்டர் யார் கொடுத்தாங்க? நகராட்சியிலேருந்து தான் கொடுத்துருப்பாங்க. அது சூப்பர்வைசர் பண்ணி அவர் ஒழுங்காக வேலை செய்கிறாரா இல்லையான்றது யார் பொறுப்பு? அந்த சம்மந்தப்பட்ட நகராட்சி மாநகராட்சியோட பொறுப்பு.
அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு பல துறைகளாக இருக்கலாம், எந்த துறை வேணால் இருக்கலாம். ஒரு அரசாங்க அதிகாரி தன்னுடைய சட்டப்பூர்வமான கடமையை ஒழுங்காக செய்யாமல் அலட்சியமாக செயல்பட்டு மனிதனுடைய உயிரிழப்பு காரணமாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட அந்த துறை, அந்த அதிகாரி அதற்கான அந்த மரணத்துக்கான இழப்பீட்டை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்னு இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துது. அப்போ நீங்கள் வெறும் வாய் வார்த்தையாக நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நடந்த சம்பவத்துலேருந்து நீங்கள் இழப்பீடு பெற பெற முடியாது. அரசாங்கத்துக்கிட்ட சாதாரணமாக வாங்க முடியாது. சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கேஸில் சிவில் கோர்ட்டுக்கு போ, ஏழு வருஷம் கழிச்சு மனு கொடுத்துக்கிற, தள்ளுபடி பண்ணணும்னு கேட்குறாங்க பாருங்கள் எப்படி. ஆனால் அந்த சம்பவம் நடந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பண்ணால் இழப்பீடு கேட்டு நீங்கள் உடனடியாக மனு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும். அப்புறம் டேரெக்டாக ஹைகோர்ட்டுக்கு போயிடணும் இழப்பீடு கேட்டு. சிவில் கோர்ட்டுக்கெலாம் போனீங்கன்னா இதுக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு பல வருஷம் ஆகணும். ஆனால் இது இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த தீர்ப்பின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணும், ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இரநூத்தி இருபத்தாறு மூலியமாக இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகளின் அலட்சியத்தால் ஒரு இழப்பு உயிரிழப்பு ஏற்பட்டால் நீங்கள் நீதி பேராணை ரிட் பெட்டிஷன் மூலியமாக உயர்நீதிமன்றத்தை அணுகி சம்பந்தப்பட்ட அரசு துறைகள் அதிகாரிகிட்டமிருந்து நீங்கள் இழப்பீடு பெற முடியும் அப்படின்றத இந்த தீர்ப்பு உணர்த்துது. இந்த மாதிரி நீங்கள் இழப்பீடுலாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அது மட்டும் இல்லை, ரிட்டர்ன் மேண்டமஸ் மூலியமாக நீங்கள் இழப்பீடு கேட்கலாம். இவர் காம்பன்சேஷன் கேட்குறதோட விட்டுட்டார் இவர் யார் இவங்க துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்கலாம். நீங்கள் அந்த பள்ளத்தை அந்த பர மரத்தை ஒழுங்காக பராமரித்து வெட்டி விற்றாங்க அந்த பையன் இறந்து போயிருக்க மாட்டான். இப்போ பாதாள சாக்கடை மூடிய ஒழுங்காக மூடி இருந்தால் தண்ணி உள்ளே இறங்கி இறந்து போக மாட்டாங்க. மழைநீர் காவா கட்டுறதுக்காக காவாயை ஒழுங்காக கட்டி அது தடுப்பு வச்சுருந்தா அந்த பள்ளம் இருக்கிறது தெரியாது, மழை டைமில் பள்ளம் மேடு தெரியாத போய் விழுந்து இறந்துருவாங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்கள் ரிட்டு போடும்போது காம்பன்சேஷன் கேட்குறதோடு இல்லாமல் சம்மந்த அலட்சியமாக நடந்துக்கிட்ட அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை, துறை ரீதியாக நடவடிக்கை சொல்லி நீங்கள் ப்ரேயர் கேட்கணும். கேட்டீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுப்பாங்க, எஃப்ஐஆர் போட சொல்லியும் கோர்ட்டு உத்தரவு போடும். இந்த சென்னையில் கூட ஒரு பகுதியில் ஈசிஆர் ரோட்டில் தான் ஒரு பொண்ணு பேனர் வந்து இறந்து போச்சு. அப்போ ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணும்போது ஹைகோர்ட் எஃப்ஐஆர் போட சொன்னாங்க. I P C three nought four A என்ன சொல்லுதுன்னு போய் படித்து பாருங்கள். அதில் மரணம் அல்லாத அலட்சியத்தால் மரணம் ஏற்படுதல். இப்போ புது சட்டத்தில் மாறி இருக்கலாம். இப்போ அதிகாரிகள் அலட்சியத்தால் தங்கள் கடமை தவறிய செயலால் நிறைய பேர் உயிர் இழக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கும்போது இழப்பீடு கேட்குறதோட அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம், குற்றவியல் வழக்கிலையும் அவங்கள சேர்க்கலாம். அப்போ இந்த மாதிரி சட்ட விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வது மூலிமா அந்த நடவடிக்கையை எடுக்க முடியும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி அலட்சியமாக செயல்படுற வேலையெல்லாம் அதிகாரிகள் பண்ணுறதை விட்டுடுவாங்க. சாக்கடையை ஒழுங்காக மூடுவாங்க, ரோடு மரத்தை சை சைடில் மரத்தெல்லாம் கழிப்பாங்க, ஒழுங்காக வேலை செய்வாங்க. காஞ்சி போன மரத்தை மரத்தை பராமரிக்கிற வேலையை அந்த கான்ட்ராக்டை எப்படி ஒழுங்காக செய்வாங்க. நகராட்சி பேரூராட்சியும் மழைநீர் காவா கட்டும்போது ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டது மூலியமாக தான் நீங்கள் தீர்ப்பு வெறும் வாய் விஷயம் சொன்னால் கோர்ட்டு கேட்காது. இப்போ இந்த தீர்ப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா நீங்கள் இந்த தீர்ப்பை சுட்டி காமிச்சோன்னா கேஸில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு நிவாரணம் வாங்கிடலாம். சம்மந்தப்பட்ட அதிகாரம்லாம் நடவடிக்கை எடுத்துட முடியும் நீங்கள். அப்போ அப்போ போய் நீங்கள் அன்றைக்கி தேடிட்டு அந்த தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. அதான் சொல்கிறேனே, சட்டம் கற்றுக்கிறதுக்கு வக்கீலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் செய்தியை செய்தியாக பத்திரிகை செய்தியாக கடந்து போயிடாமல் தொலைக்காட்சி செய்தியாக கடந்து போயிடாமல் அந்த தீர்ப்பையும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக அது பெரிய உதவியாக இருக்கும், பேருதவியாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.